உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். 90 வருடங்களாக வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற SPS கேப்பை மாவு.
விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தோனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். சார் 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 3 தடவை நீங்க ஆரம்பிச்சாலும் எந்த ஊர்ல இருந்தாலும் சரி எங்க போனாலும் சரி 52 வாரம் இருக்கு சார் ஒரு வருஷத்துக்கு. ஒரு வாரம் கூட லீவ் விடாம இந்த நிகழ்ச்சி உங்களை வந்தடையுது அப்படின்னா நம்ம நேயர்களாகிய உங்களுக்கு தான் அந்த நன்றி சொல்லணும். திரைக்கு முன்னால் நான், திரைக்கு பின்னால் பல கலைஞர்கள் 24/7 52 வாரமும் தொடர்ந்து இந்த நிகழ்ச்சி உங்களை வந்து அடையணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய பாடுபட்டு தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னும் பெஸ்ட்டாக எவ்வளோ க்ரியேட்டிவாக சொல்ல முடியும். சந்திரனுடைய சஞ்சாரம் ஒரு வாரம் விடுமுறைக்கு அப்புறமேலே அடுத்த வாரத்துல எந்த ராசியிலேருந்து எந்த ராசி வரைக்கும் சந்திரன் சஞ்சாரம் செய்ய போறார், அதற்கான பலாபலன்கள் என்ன, அவர் என்னென்ன கிரகத்தெல்லாம் கடந்து வர போறார், நான் யார் யாரெல்லாம் கடந்து வர போறேன், கிரகத்தினுடைய சேர்க்கை என்ன சொல்லுது, எந்த கிரகம் உச்சமாட்சி பலமா எந்த ராசியில இருக்காங்க, உச்சம் பெற்றிருக்கிறார்களா, ஆட்சி பெற்றிருக்கிறார்களா, எந்த கிரகம் எந்த கிரகத்தோட சேர்ந்து இருக்கு, அதற்கு என்ன பலாபலன்கள் அப்படின்னு கேட்கக்கூடிய நம்ம நேயர்களுக்கு Sakthi Vikatan நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் வார ராசி பலன் 2ஆம் தேதி மார்ச் மாதம் 2025 முதல் தொடங்கி 8ஆம் தேதி மார்ச் மாதம் 2025 வரையிலான வார ராசி பலன். சந்திரன் மீன ராசியிலிருந்து மிதுன ராசி வரைக்கும் இந்த வாரம் சஞ்சாரம் செய்ய போறாரே. அப்ப எம் டு எம், மீனம் டு மிதுனம், 4 கிரகம் வேற மீன ராசியில இந்த வாரம் ஒன்னா இருக்காமே. ஆமா ஆமா, சுக்கிரன், ராகு, புதன், இதையும் தாண்டி இதையும் தாண்டி சந்திரன் அங்கிருந்தே தன்னோட சஞ்சாரத்தை ஆரம்பிக்கிறார். 4 கிரக கூட்டு சேர்க்கை. ஆனா இதுல பாருங்களேன், 4 கிரகமுமே பக்கா காம்பினேஷன்ல, சூப்பரான காம்பினேஷன்ல. சுக்கிரன் ராகு, சுக்கிரன் உச்சம் பெற்ற நிலை, புதன் நீச்சம் பெற்ற நிலை, இதையும் தாண்டி அங்கேயே நமக்கு சந்திரன் வேற சஞ்சாரத்தை ஆரம்பிக்கிறார். சுக்கிரன் புதன் இணைகிறது மதன கோபால ராஜயோகம். உறவுகளுடைய உன்னதம், சந்தோஷம், கணவன் மனைவியிடையே அந்யூன்யம், காதலர்களிடையே அந்யூன்யங்கள், பல மறப்போம் மன்னிப்போம் அப்படின்னு சொல்ற தருணம் பெரிய அளவுக்கு இருந்துகிட்டே இருக்கும். இந்த அன்புக்குரிய உறவுல வந்து ரூல்ஸ் பார்க்க கூடாதுங்க. சில இடத்துல வளைஞ்சு கொடுத்து போறப்ப, விட்டு கொடுத்து போறப்ப, நம்ம அன்புக்குரிய உறவு கிட்ட தோத்து போறப்பதான் ஒரு பெரிய சந்தோஷமே இருக்கும், ஒரு பெரிய நிம்மதி அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். சுக்கிரன் உச்சம் பெற்ற நிலை. இதுல பாருங்க, ரிஷபத்துல குரு. அப்போ சுக்கிரனோட வீட்டுல குரு, குருவினுடைய வீட்டுல சுக்கிரன்.
அப்போ திருமண வைபவங்கள், பேச்சுவார்த்தைகள், மங்களகரமான காரியங்கள், நிகழ்வுகள், கொடுக்கல் வாங்கல், பண பரிவர்த்தனைகள் பெரிய அளவுக்கு கை கொடுத்துக்கிட்டே இருக்கும். இன்னொன்னு, சுய ஜாதகத்தோட தசாபுத்தி இடம் கொடுத்தது அப்படின்னா கனவா இருக்க விமான பிரயாணங்கள், கனவா இருக்கிற வாகன பிரயாணங்கள், வந்தே பாரத் எக்ஸ்பிரஸோட பிரயாணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் இந்த ஸ்பீடுனா ஸ்பீடு, கண்ணாடி பொருட்கள், கார்பரேட் லைஃப், கேளிக்கை வாடிக்கை விருந்து எல்லா ராசி நேயர்களுக்குமே பெரிய அளவுக்கு இருக்கும் அப்படின்னா பாருங்க. கலைத்துறை, யூடியூபர்ஸ், சோசியல் மீடியா, அதே மாதிரி இயல் இசை நாடகம் சார்ந்த துறை, கிளாமரஸான இண்டஸ்ட்ரீஸ், ப்ளூ சிப் ஃபண்ட்ஸ், இதனுடைய தன்மைகள் எல்லாம் பெரிய அளவுக்கு ஆதாயம் தரும் அப்படிங்கிறது தான் நம்ம நேயர்களுக்காக நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். சூரியன் சனியினுடைய சேர்க்கை கும்பராசியில தகப்பனார், தகப்பனார் வழி உறவுகள், தகப்பனாரினுடைய உடல்நிலையை பத்தின ஒரு சின்ன கவலை, ஒரு ஹீட்டட் ஆர்கியூமெண்ட்ஸ், அப்பாவை பத்தின குறைகள் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு இருந்துகிட்டே இருக்கும். அப்பா உடம்பு முடியலையா, சித்தப்பா பெரியப்பா பக்கத்து வீட்டு அப்பா, ஸ்தானத்துக்காக நம்ம யார் யாரெல்லாம் நம்ம நண்பர்களுடைய அப்பா, சிநேகிதர்களுடைய அப்பா, வயதின் காரணமா நமக்கு அன்பின் காரணமா யாரை நம்ம அப்பான்னு சித்தப்பா பெரியப்பா அப்பப்பான்னு சொல்றோமோ அந்த அப்பப்பாவுக்கெல்லாம் ஒரு சின்ன தடுமாற்றம், மருத்துவ விரயங்கள், ஒரு மன உளைச்சல், ஒரு இடமாற்றம், ஒரு அலைச்சல், மீட்டிங்ஸ் அண்ட் பார்ட்டிங்ஸ். எங்கள் தந்தையர் நாடென்ற போதினிலே, சார் தாய் நாடு கேள்விப்பட்டிருப்போம், அதாங்க father of nation, father of nation அப்படின்னு எங்கள் தந்தையர் நாடென்ற போதினிலே தானே பாரதியார் பாடுறாரு. அப்போ ஃபாதர் ஆஃப் நேஷன் அப்படிங்கிறது இந்த ஃபாதர் ஆஃப் அப்படிங்கிற விஷயம் சின்ன ஒரு ஒரு வாத விவாதத்துக்கு, ஒரு தடுமாற்றத்துக்கு உள்ளாக வேண்டிய ஒரு வாரமாகவே எல்லா ராசி நேயர்களுக்கும் இருக்கும். அதற்கு காரணம் என்னன்னா இந்த கும்பராசியில வீட்டில் இருக்கிற சூரியனும் சனியும் தான் காரணம். சார் இந்த பஞ்சாங்கம்லாம் நாங்கள் பார்க்கறது இல்லை, இந்த கிளி மாதிரி வந்து நீங்க சொல்லிடுறீங்க. இந்த பச்சை கிளியா, நீல கிளியா, ரோஸ் கிளியா, எல்லா கிளியும் போய் இன்னைக்கு பச்சை கிளியாவே அழகா வந்து சொல்றீங்க எங்களுக்காக. இந்த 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 வாரம் நாங்க சந்திக்கக்கூடியது எதுவா இருக்கும்? அமாவாசை இப்பதானே முடிஞ்சுது. அதனால இந்த தடவை வரப்போறது என்ன அப்படின்னா அஷ்டமி நவமி. சார் அஷ்டமியும் நவமியும் வருதா சார்? என்னைக்கு வருது சார்? இது வேற ஏதாவது கடன் கடன் அடைக்கணுமா? ஐயோ நீங்க எப்ப பார்த்தாலும் அதுலயே இருக்காதீங்க. வளர்பிறையில வரக்கூடிய அஷ்டமி நவமி. ஆமா சார், ஆமா சார், போன வாரம் தானே அமாவாசையும் பிரதமையும் முடிஞ்சுது. அப்ப அமாவாசையிலேருந்து வரக்கூடியது சுக்லபட்ச திதி. இந்த சுக்லபட்ச திதியில வரக்கூடிய அமாவாசை என்னைக்கு? வியாழக்கிழமை பிற்பகல் 3:55 வரைக்கும் நமக்கு வளர்பிறையில வரக்கூடிய அஷ்டமி திதி ஆரம்பிக்கும். வெள்ளிக்கிழமை 2:03 வரைக்கும் இந்த அஷ்டமி திதி இருக்கு. அதற்கப்புறம் மேல் வளர்பிறையில வரக்கூடிய நவமி திதி. அப்ப நம்ம ஏதாவது ஒரு சுப காரியங்கள், சுப நிகழ்வுகள், நல்ல சந்திப்புகள், ஒரு நல்ல உபதேசங்கள், நல்ல காரியங்கள், ஒரு பிளான் பண்ணக்கூடிய விஷயம் இருந்தது அப்படின்னா இப்படி அஷ்டமி நவமி திதியை விட்டுட்டு ஒன்றும் முன்னாடி பண்ணிடுங்க, இல்லை அதுக்கப்புறமா பண்றது அப்படிங்கிறது ரொம்ப நல்ல ஒரு அமைப்பா இருக்கும். இல்லை சார், ஏன் சார் இதை வேணாங்கிறாங்க, இப்படி இந்த வளர்பிறை அஷ்டமி திதி நவமியும் அப்படி என்ன ஒரு கஷ்டத்தை கொடுப்பாங்க அப்படின்னா காரிய தடைகள் கொடுப்பாங்க, அலைச்சல், மன உளைச்சல். சந்திரன் மனோகாரகன். இந்த சந்திரனே அந்த அஷ்டமி நவமி திதியை கடக்கும்போது நம்ம மனது ஒரு சரியான நிலையான ஒரு முடிவுக்கு வர முடியாது. நம்ம மனசை வருத்தப்பட வைப்பாங்க, நிக்க வைப்பாங்க, அலைய வைப்பாங்க, ஓட வைப்பாங்க, ஒடியார வைப்பாங்க. மனசு தடுமாறும். அந்த தடுமாற்றம் அப்படிங்கிறது வந்துடும். அப்ப அந்த மாதிரி நேரத்துல நம்மளால ஒரு முடிவெடுக்க முடியுமா? ஒரு நல்லதை பண்ண முடியுமா? அதனாலதான் அந்த ரெண்டு திதியையும் நம்ம வேண்டான்னு சொல்லி கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நன்மை தர வேண்டிய அமைப்பு எல்லா ராசி நேயர்களும். சார் அப்ப இந்த வாரம் பரிகாரம் நான் தான் சொன்னேன், சூரியன் சனி கும்பராசியில ஒன்னா இருக்காங்க, இதை கொஞ்சம் கவனிச்சு பார்க்கணும். ஏனைய கிரகங்களை பத்தின கவலைங்கிறது வேண்டாம். செவ்வாயினுடைய தன்மையோ மற்றபடி சந்திரனினுடைய தன்மையோ சூப்பரா இருக்கு. M to M மீனராசிலேருந்து மிதுன ராசி. இதை பாருங்க, இந்த அஷ்டமிக்கு முன்னாடியே சந்திரன் குருவை சந்திக்கிறார். கஜகேசரி யோகம், குருவும் சந்திரனும் இணையக்கூடிய ரொம்ப பிரமாதமான யோகம். ரிஷபத்துல சந்திரன் உச்சம் அடைஞ்சிடுறார். அப்போ குரு சந்திரன் ஒன்னா சேர்ற அன்னைக்கு இந்த அஷ்டமி திதி முடிஞ்சு நவமி திதி, அதுக்கப்புறமேல் சனிக்கிழமை பங்குச்சந்தை மிகப்பெரிய உயரங்களை அனுபவிக்கிறதோ, பொருளாதார ஆதாயங்கள், திடீர் தன ஆதாயங்கள், திடீர் தனவரவு மகிழ்ச்சி தரும். சார் இந்த சூரியன் சனி சேர்க்கைக்கு ஏதாவது ஒரு பிரீதி, ஏதாவது ஒரு பரிகாரம்? கண்டிப்பா இந்த சூரியனையும் சனியையும் சமாதானம் பண்ற பொறுப்பை ஆஞ்சநேயர் எடுத்துக்கிறார். ஆஞ்சநேயர் சூரியன் கிட்ட வித்தை கத்துக்கிட்டதுக்கு அப்புறமா குருதட்சணை என்ன தரட்டும்னு கேட்கிறார். குருதட்சணை நம்ம கொடுக்கக்கூடாது, கேட்கணும். உங்களுக்கு என்ன குருதட்சணை வேணும், எவ்வளவு வேணும் அப்படின்னு. சூரியன் என்கிட்ட இல்லாத பணமா, என்கிட்ட இல்லாத பெருமையா, என்கிட்ட இல்லாத புகழா, என்னுடைய இன்னொரு மனைவியினுடைய மகன் சனி என்கிட்ட சண்டை போடுறான், கோவப்படுறான், திட்டுறான், எனக்கு அவனுக்கும் டேர்ம்ஸும் சரியில்லையா. அப்ப ரெண்டு பேரும் பக்கத்துல பக்கத்துல இருக்கிறப்ப எவ்வளவு ஆர்கியூமெண்ட்ஸ் வரும், எவ்வளவு சிரமங்கள் வரும். ஹனுமன் சுவாமியினுடைய வழிபாடு, அதுவும் எஸ்பெஷலா சொல்லணும்னா தேய்பிறை நவமி அன்னைக்கும் வளர்பிறை நவமி அன்னைக்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அந்த ஹனுமன் சுவாமியை பிரார்த்தனை செய்யறதும், துளசி, உலர் திராட்சை, பழங்கள், மலர்கள் சமர்ப்பணம் செய்யறது, ஹனுமன் சலீசாங்கிற மந்திரத்தை காதுகளால் கேட்கறது, ஆஞ்சநேயர் சஞ்சீவி பருவத்தை தூக்கிட்டு இருக்க காட்சியை போன்ல டிபியா பார்க்கறது, அதை பெருமையா பேசுறது. சனி பிடிக்கிற நேரம் ஆஞ்சநேயருக்கு மலையை தூக்கி வச்சாராம் சனி மேல, தூக்க முடியுமான்னு ஆஞ்சநேயர் ஒருத்தரால தான் அந்த மலையை தூக்க முடியும் அப்படின்னு. நம்மளோட மலை போல இருக்க கஷ்டங்களை இந்த ஆஞ்சநேயர் தீர்த்து கொடுப்பார் அப்படிங்கிற ஒரு வார்த்தையும் சொல்லி இப்படி சந்திரன் அப்ப என்ன பரிகாரம்னு கேட்டுட்டீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப், அந்த பெல் ஐக்கான அழுத்துருங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் வார ராசி பலன். இப்படி சந்திரன் மீனராசியிலிருந்து மிதுன ராசி வரைக்கும் M to எம்னு போர்டே போடலான்னா பாத்துக்கங்களேன். இப்படி மீனராசியிலிருந்து மிதுன ராசி வரைக்கும் சஞ்சாரம் செய்கிறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் தரும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? எப்பவும் போல மேஷராசி நேயர்கள்ட்ட இருந்தே ஆரம்பிப்போமே. மேஷராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சந்திரன் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு உங்க ராசியில உங்க நட்சத்திரத்துல உங்க ராசியில இருக்க நட்சத்திரத்துல சஞ்சாரத்தை ஆரம்பிக்க போறார். என்ன அர்த்தம்னா, செவ்வாய்க்கிழமைக்கு அப்புறமேலே ஒரு புது சுறுசுறுப்பு, ஒரு புது சந்திப்பு, மீட்டிங்ஸ் அண்ட் பார்ட்டிங்ஸ், பிரியாத வரம் வேண்டும். அந்த பிரிவு உபச்சார விடையிலிருந்து பா இவ்வளோ நாளா அப்படின்னு வரவேற்க வேண்டிய தருணங்கள். இந்த அரைவல், டிபார்ச்சர்ஸ் பெரிய சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு. குடும்ப உறவுகளுடன் உன்னதம், மகிழ்ச்சி அப்படிங்கிறதான். இன்னும் ஒரு நாள் ரெண்டு நாள் தானே காத்திருக்க வேண்டிய தருணங்கள். ஆனா ஃபுட்டு, டிராவல், அகாமடேஷன் பெரிய அளவுக்கு சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு. பண பரிவர்த்தனைகள், அசையும் அசையா சொத்தினுடைய பெருமிதம், ஆடை அணிகலன் ஆபரண சேர்க்கை. ஒரு ஆபரணத்தையாவது மேஷராசி நேயர்கள் இந்த வாரத்துல வாங்கினாங்கன்னா நம்ம ஆச்சரியப்பட வேண்டியது அப்படிங்கிறது இல்லை. இன்னொன்னு, உங்களுடைய தனஸ்தானத்திலையும் வாக்குஸ்தானத்திலையும் இருக்க குரு பகவானை சந்திரன் சந்திக்க போறார். செவ்வாய்க்கிழமைக்கு அப்புறமேலே சூப்பர் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். பாசம், அன்பு, பரிவர்த்தனைக்கெல்லாம் பஞ்சம் அப்படிங்கிறது மேஷராசி நேயர்களுக்காக இருக்காது. அடிக்கிற கை தான் அணைக்கும். மேஷராசி நேயர்களே, நீங்க அடிக்கிற கையா இருந்தாலும் உங்க உறவுகளை அணைக்கும் கை அப்படிங்கிறதும் நீங்க தானே பார்த்துக்கங்களேன். கையின்னு தான் சொன்னேன், இணைந்த கைகள் அப்படிங்கிறது நிச்சயமா இருக்கும். புகழ், பெருமை, பாராட்டு, சந்தோஷம், உடல் நலத்திலையும் மனோநலத்திலையும் நல்ல முன்னேற்றம், மருத்துவ விரயங்கள் குறையிறத கண்கூட பார்க்கலாம். உடல் நலத்திலையும் மனோநலத்திலையும் அதிக முன்னேற்றம் காண்பதற்கான ஒரு வாரம். மேஷராசி நேயர்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே அரக்கு சிகப்பு நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு. அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் மங்கள நிகழ்வுகள், மங்கள காரியங்கள். சார் ஆமா சார், ஆமா சார், இன்விடேஷன் வைக்க வரேன்னு இருக்காங்க சார். கல்யாண பத்திரிகைகள், வரவேற்புகள், திருமண பேச்சுக்கள். உங்க ராசியில வீட்டு இருக்க குரு பகவான் சுக்கிரனோட பரிவர்த்தனை இருக்காருங்கிறத மறந்துடாதீங்க. நீங்க பேசுற விஷயங்கள் டக்கு டக்குன்னு அடுத்தவர்களுக்கு கை கொடுக்கக்கூடிய அமைப்பு. சுப நிகழ்வுகள், சுப காரியங்கள், கெட்டி மேல சப்தங்கள், மங்கள நிகழ்வுகள், கோவில் காரியங்கள், திருவிழாக்கள், விசேஷங்கள், வைபவங்கள் பெரிய அளவுக்கு சந்தோஷம் தரும். வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன், இந்த மாதிரி எல்லா வாரமும் இருக்குமா கார்த்திக் சார்னு கேட்கறது எனக்கு ரொம்ப நல்லா தெரியுது. ஆனா புதன்கிழமை வரைக்கும் காத்திருக்க வேண்டிய அமைப்பு ரிஷபராசி நேயர்களுக்காக உண்டு. மருந்து, மாத்திரை, மளிகை, அதுல பற்றாக்குறைகள் வராது. இந்த லேட்டஸ்ட் எலக்ட்ரானிக் பொருட்கள் சார், அட்வான்ஸ்மெண்ட்டா சார், சார் ஏஐ டெக்னாலஜியா சார், இது கூகுள் டெக்னாலஜியா சார், நான் வளர்ச்சி இந்த நிறுவனங்கள் எல்லாம். உட்காந்த இடத்துல இருந்தே பணம் அனுப்புறது என்ன, உட்காந்த இடத்துல இருந்தே பண பரிவர்த்தனைகள் என்ன சார், டிஜிட்டல் ஸ்கேனிங்கா சார், டிஜிட்டல் சப்மிஷனா எல்லாம் டிக்கடிக்க வேண்டிய தருணங்கள். ஏஐ ஃபியூச்சர்ஸை பத்தி ஆனந்தப்பட வேண்டிய, பெருமைப்பட வேண்டிய தருணங்கள். என்ன கிளாரிட்டி சார், மனசு ஆசையை கிளப்பிட்டாங்க சார், தூண்டி விட்டாங்க சார், மனதை மயிலிடம் இழந்தேனேன்னு சொல்ற மாதிரி இந்த மனசை எலக்ட்ரானிக்ஸ் பொருட்கள்கிட்ட இழந்தேனே அப்படின்னு தான் இந்த வாரம் ரிஷபராசி நேயர்கள் சொல்லணும். நல்ல கிளாரிட்டி. தெல்லற வித்தை கற்றால் சீடன் குருவை மிஞ்சுவான். குரு உங்க ராசியிலே வீட்டில் இருக்கார். சந்திரன் அங்கேயே சந்திக்க போறார். பணத்துக்கு பஞ்சம் வராது. திடீர் சந்தோஷம், திடீர் இனிப்பு பொருள், மகிழ்ச்சி எல்லாம் உங்களுக்காக இருக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் மஞ்சள் நிறமாக இருக்கும் இந்த வாரத்தில். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரை அட M to M, மீனத்திலிருந்து சந்திரன் தாவி குதிச்சு மேஷம் ரிஷபம் மட்டும்தான் எம்ல ஆரம்பிக்கல, ரீல ஆறுல ஆரம்பிக்குது. அப்ப ரிஷபத்தை தாண்டி மிதுனராசிக்கு வர வரைக்கும் காத்திருக்க வேண்டிய அமைப்பு. Call waiting, phone waiting, all waiting success தரும். டிக்கெட்ஸ் எல்லாம் கன்ஃபார்ம் ஆகிறத கண்கூடா பார்க்கலாம். திடீர் பிரயாணங்கள், திடீர் சந்திப்புகள், திடீர் தனயோகம், மகிழ்ச்சி தர வேண்டிய ஒரு நிலை. அஷ்டமி நவமி திதி முடிஞ்சதுக்கு அப்புறமேல மிதுனராசி நேயர்களுக்கு ஒரு நம்பிக்கை, செல்ஃப் கான்பிடன்ஸ் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு இருந்துகிட்டே இருக்கும். சந்திரனை வரவேற்கிறதுக்கு தயாராக வேண்டிய அமைப்பு. வந்துச்சா சந்திரன் வந்துச்சா அப்படின்னு தாண்டி வந்துகிட்டே இருக்கிறாரு அப்படின்னு வந்துகிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். இந்த வருமா வராதாங்கிற கவலை, தடுமாற்றம் நிச்சயமே வேண்டாம். கொஞ்சம் அஷ்டமி நவமி திதி இந்த வாரத்துல முடிகிற வரைக்குமே இந்த உலகம் திதி சார்ந்ததுங்கிறத மிதுனராசி நேயர்கள் புரிஞ்சுக்கணும். உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு தோள் கொடுப்போம். சிநேகிதர்கள் சிநேகிதிகள் இல்லாம நம்ம வாழ்க்கை கிடையாது. சுற்றம், வட்டம், நட்பு, எல்லார் மீதும் அன்பு, பாசம், பரிவு, இரக்கம், தயை, கொடை, நட்பு, இதெல்லாம் சந்தோஷம் தர வேண்டிய நிலை அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். வண்ணம் கொண்ட வெண்ணிலவே வானம் விட்டு வாராயோ அப்படின்னு இந்த நிலாவை வச்சுதான் அந்த நிலாவைத்தானா கையில புடிச்சேன். மிதுனராசி நேயர்களே கையில பிடிக்க போறீங்க இந்த வார கடைசியிலங்கிறத மறந்துடாதீங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக வெண்ணிலவின் நிறம், வெள்ளை நிறம், வெண்மை நிறம் இருந்துட்டு இருக்கும். அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சங்கு சுட்டாலும் வெண்மை தரும், கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே. நீங்க மேன்மக்கள். உங்களுடைய பெருந்தன்மையான குணம், உங்களுடைய பெருந்தன்மையான நடவடிக்கைகள் அடுத்த ராசி நேயர்களுக்கு வரவே வராது. உங்க டேலண்டோ, பிரில்லியன்ஸோ, புட்சாலி. ஆனா பாருங்க, சந்திரன் உங்க ராசிக்கு வராத வரைக்கும் அதெல்லாம் எடுக்காது. சந்திரன் உங்க முதுகுக்கு பின்னாடி தான் இருக்கிறாரு. என்ன அர்த்தம்? மறைஞ்சு நிற்கிறாரு. நீங்களும் இருக்கணும் தெரியாம இருந்துட்டீங்கன்னா நல்லது. நான் அதை பண்ணுவேன், நான் இதை பண்ணுவேன், நீங்க டேலண்ட்டுங்க, எனக்கு நல்லா தெரியுது. கால நேரம் ஒத்து வரணும். அதனால தானே இந்த ராசி பலன்லாம் நம்ம பார்க்குறோம். எது எங்க போகுது, எது எங்க வருது, எது எங்க நடக்குது, சந்திரன் யார் யாரெல்லாம் கடந்து வராரு அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு ஞாபகம் வருது. ஆமா சார், ஆமா சார், டேட்டை விட்டுட்டேன், டெட்லைனை விட்டுட்டேன், பஸ்ஸை விட்டுட்டேன், ட்ரெயினை விட்டுட்டேன், கார் எடுக்கலாமா, ஆல்டர்னேட் பிரயாணங்கள், டிக்கெட்டை கேன்சல் பண்ணுங்க, அதை போடுங்க, இதை பண்ணுங்க அப்படின்னு ஒரு சின்ன தடுமாற்றம். என் மனம் ஊஞ்சல் அல்ல முன்னும் பின்னும் அசைவதற்கு அப்படின்னு யாரா ஆட்டி விட்டுட்டாங்க. இந்த வாரம் கடகராசி நேயர்களை ஆட்டி விடுவாங்கிறது தான் இந்த வாரத்தோட ராசி பலன் தான் பார்த்துக்கங்க. அப்போ சின்ன சின்ன கோபங்கள், நம்மால காரியம் செய்ய முடியலையே, தப்பு பண்ணிட்டோமோ, தவறு பண்ணிட்டோமோ, தப்பு பண்ணிட்டேன், தப்பு பண்ணிட்டேன் அப்படின்ட்டு சொல்ல வேண்டிய தருணங்கள். இது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. Man can learn only from mistakes. Procedure, process, policies, protocols, இதில் யாராவது ஒருத்தர் உங்களை ஸ்டாப் பண்ணுவாங்க. இது ஸ்டாப்பு அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணம். மாப்பு, இது என்ன ஸ்டாப்பு, இதுதான் எனக்கு வைக்க போற ஆப்பா அப்படின்னு உங்களை சோதிக்கிறது, உங்களை கிராஸ் செக் பண்றது, உங்க கிரெடிபிலிட்டியை சோதிக்கிறது, வாத விவாதங்கள் செய்கிறது இந்த வாரத்துல இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் பொலைட்டா பதில் சொல்றது கடகராசி நேயர்களுக்கு நல்லது. சந்திரனே கொலைட்டா, சந்திரனே கொயட்டா பொயட்டா பொலைட்டா இருக்கிறாரு. நீங்களும் கொயட்டா பொலைட்டா இருந்துட்டீங்கன்னா அது நன்மை தர வேண்டிய அமைப்பு. இவ்வளோ டென்ஷன் இருக்குல்ல, உங்களுக்கு அதிர்ஷ்டம் தர வேண்டிய நிறமா காஃபி நிறம், ப்ரௌன் கலர் இருந்துட்டு. அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் தன ஆதாயம். சார் ஒரு அமௌண்ட் எதிர்பார்த்துட்டே இருக்கேன் சார், பேசிட்டே இருக்கேன் சார், வந்துருமா அப்படின்னு டெஃபினட்டா மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு. உங்க அதிகாரத்துக்கோ உங்களோட அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அத்தாரிட்டேட்டிவ் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். ஓ இங்கிலீஷ் போயிட்டே நீ உட்காந்தீங்கன்னா உன்னை விட நான் ஹைட்டே அப்படின்னு இங்கிலீஷ் போயிட்டு உட்காந்தீங்கன்னா நீங்க ஹைட்டு. அப்ப என்ன அர்த்தம்னா எதிரி இவங்க உட்காந்துருவாங்க, எதிரின்னு ஆட்டம் சமபலத்துல இருக்கும். ஆனா அவங்களே வாக்கு ஒரு கொடுத்துட்டு ஒதுங்கி போறதை கண்கூடா பார்க்கலாம். நல்ல வேளை பேசியிருந்தோம், அவங்க வந்திருந்தாங்க, ஏதாவது பண்ணியிருந்தாங்கன்னா பெரிய சண்டையாயிருக்கும், கை கலப்பாயிருக்கும். கொஞ்சம் அரவணைச்சே போனதுனால தப்பிச்சுக்கிட்டோம், அவங்க ஆளை காணோம் அப்படின்னு. இந்த அண்ணன் போஸ்ட்டு, அண்ணன் போஸ்ட்டு, தனி தவிழு தனி தவிழு, ஆமா சார் ஆமா சார், களத்தில் எதிரிகளை காணவில்லைங்கிற தருணம் சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். குடும்ப உறவுகளிடையே மதிப்பு மரியாதை சொசைட்டிலையும் சரி வெளி வட்டாரத்திலையும் சரி உங்களுடைய நல்ல எண்ணத்திற்கும் சிந்தனைக்கும் பெரிய வரவேற்பு அப்படிங்கிறதுலாம் இருந்துகிட்டே இருக்கும். தெல்லற வித்தை கற்றால் சீடன் குருவை மிஞ்சுவான். ஒன்னே ஒண்ணு, இந்த பழி வாங்குறேன், குறை பேசுறேன், திட்டுறேன், நாங்க எப்பவும் அப்படின்னீங்கன்னா மாட்டிப்பீங்க. இருக்கிற இடம் தெரியாம சவுண்டு பார்ட்டிங்கிற பேர் இல்லாம தற்பெருமை பேசாம இருந்தாலே பாட்டுடை தலைவன் பாட்டுடை தலைவிங்கிற பெயர் சிம்மராசி நேயர்களுக்காக உண்டு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக சன்னியாசி நிறம் ஆரஞ்சு கலர் அப்படிங்கிறது இருந்துட்டு இருக்கும். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரை ஐயா நான் தான் கிடைச்சேனா என்னதான் வச்சு செய்யறாங்க அப்படின்னு இந்த பக்கத்துல இருக்கிறவங்க வேலையும் இந்த பக்கத்து வீட்டுல இருக்கிறவங்க வேலையும் நீங்க தான் சொன்ன சொல் தட்டாத பிள்ளையா கன்னிராசி நேயர்களே. அதனால உங்க தலையிலே தான் எல்லா வேலையும் ஏத்தி வைப்பாங்க, எல்லா பொறுப்பையும் ஏத்தி வைப்பாங்க, எல்லா பாரத்தையும் ஏத்தி வைப்பாங்க. கொஞ்சம் வஸ்திரங்கள் லேசா டல்லடிக்கும், சொத்துக்கள் பாரம் தர வேண்டிய அமைப்பு, இஎம்ஐ, கிரெடிட் கார்டோட பேமெண்ட்ஸு, வட்டி, வரி, வாய்தா, வாடகை, ஷப்பா பாரமா இருக்கு சார். கொஞ்சம் ஒரு ரொட்டேஷன் சார், டைவ் அடிக்கலாமா, பல்ட்டி அடிக்கலாமா, குட்டிக்கரணை அடிக்கலாமா, எங்க வாங்கி எங்க கொடுக்கலாம், எப்படி போட்டு எப்படி உருளலாமா பெறலாமா, ஆட்டை தூக்கி மாட்டில் போடலாமா, மாட்டை தூக்கி ஆட்டில் போடலாமா, மொத்தத்தையும் தூக்கி ரோட்டில் போடலாமா, கிரெடிட் கார்டில் ஏதாவது பணம் வேணா வாங்கிடலாமா, கொஞ்சம் ஒரு ரவுண்ட் அடிக்கலாமா, பணப்புழக்கம் குறைவா இருக்கே அப்படின்னு டென்ஷன், படபடப்பு. சார் பணம் வரலன்னா ஒரே கவலை சார், வரல, வந்ததுக்கப்புறம் எங்க பங்கு வைக்கிறது, எதை ஃபர்ஸ்ட் கொடுக்கறது, எதை செகண்ட் கொடுக்குறது, பணம் பத்தல பத்தல, காசு கொஞ்சம் கூட பத்தலையே, ஒரு அண்ணா ரெண்டு அண்ணா டன் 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 அப்படிங்கிற திண்டாட்டம் கன்னிராசி நேயர்களுக்காக நீங்க திண்டாட்டத்தை கூட இவ்வளவு சந்தோஷமா கிண்டல் அடிச்சுக்கிட்டே சொல்றீங்க. அதாவது எவ்வளவோ கஷ்டம் கிரகங்கள் கொடுக்குறாங்க, கொஞ்சம் மனது விட்டு சிரிப்போமே, வாய் விட்டு சிரிப்போமே. உங்க ராசியிலே வீட்டில் இருக்கிற கேது பகவான் நிறைய தடைகள், பொருளாதார தடைகளை கொடுக்கறதுல இந்த கேது ரொம்ப பெரிய கில்லாடி. அவருடைய சஞ்சாரம் முடிகிற வரைக்குமே பொருளாதாரத்துக்கான பஞ்சம், தடுமாற்றம், தவிப்பு கன்னிராசி நேயர்களுக்கு இருந்துகிட்டு தான் இருக்கும். நிதானம் தான் இப்ப தேவை. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக சந்தன நிறம் அப்படிங்கிறது இருக்கும். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தளவும் ஐ திங்கை மட்டும் தயவு செஞ்சு ஸ்டாப் பண்ணிடுங்க. நீங்களா பிளான் போட்டு யோசிச்சு ஏதாவது நடந்ததா? இல்ல இல்ல. இந்த வாரத்துல காடாறு மாசம் நாடாறு மாசம் என்ன அர்த்தம்னா, மொதல் 3 நாள் சந்தோஷம், அடுத்த 3 நாள் வேலை வேலை வேலைன்னு அலைச்சல், மன உளைச்சல். அதே மாதிரி முற்பகுதி தடுமாற்றமா இருந்தா பிற்பகுதி சந்தோஷமா இருக்கும். பிற்பகுதி தடுமாற்றமா இருந்ததுன்னா முற்பகுதியில பெரிய தன ஆதாயங்கள் அப்படிங்கிறத எதிர்பார்க்க வேண்டிய ஒரு அமைப்பு. பழைய கடன்கள் அடையிறதையோ, பொன்பொருள் சேர்க்கை, ஆடை அணிகள் ஆபரண சேர்க்கை, sir shopping sir, escalator sir, sir ஒரு ஸ்டாக் அடுக்கிட்டோம் சார் அப்படின்னு பிளாஸ்டிக் பொருட்கள் வீட்டுக்கு வாங்கிட்டு வர வேண்டிய தருணங்கள். அதாங்க அந்த பிளேட்டு, அப்புறம் அந்த ஸ்ரீபட்டு, பெட் ஜாரு, கண்ணாடி ஜாரு, இதெல்லாம் தொட்டு வாங்க வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும். குடும்ப உறவுகளிடையே மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம் பெரிதென பேசப்படும், பெரிதென பார்க்கப்படும். விழாக்கள், விசேஷங்கள், நீங்க தான் ஹீரோங்க, நீங்க தான் ஹீரோயின் தானுங்க, கோல்டன் ஸ்பேரோ, நெஞ்சில ஏரோ, பொண்ணை தேடி வந்தா அவன் தான் ஹீரோ அப்படின்னு ஹீரோ ஹீரோயின்ங்கிற பேர் இந்த வாரம் துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும். நீங்க தான் விழா நாயகன், விழா நாயகி. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக டார்க் ப்ளூ, கருநீல ஊதா இருந்துட்டு இருக்கும். அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் விளையாட்டில் நிதி இழப்பு அபாயம் உள்ளது. டேஞ்சர், கவனமா இருங்க. மன தடுமாற்றம், பண தடுமாற்றம், கொஞ்சம் பஞ்சப்பாட்டு அப்படிங்கிறதெல்லாம் விருச்சிகராசி நேயர்களுக்காக இருக்கும். சார் நான் சார் முதல் வாரம் ஆரம்பிக்கிறேன், என்ன பண்றது, பட்டுவாடா ஆகுது இல்ல, கைக்கு கை மாறும் பணமே, உன்னை கைப்பத்த நினைக்குது மனமே, நீ தேடும் போது வருவது பணத்தை தேடி. சார் எங்க கிடைக்கும், என்ன கிடைக்கும், எப்படி அட்ஜஸ்ட் பண்ணலாம், ஃப்ரெண்டுகிட்ட கேட்கலாமா, ரொட்டேஷன் பண்ணலாமா, ஓடியிலேருந்து எடுக்கலாமா, இங்கிட்டு போட்டுட்டு அங்கிட்டு எடுத்துக்கலாமா, இஎம்ஐ இந்த தேதி பிறந்தா இஎம்ஐயோட பாரம் அப்படிங்கிறது விருச்சிகராசி நேயர்களுக்கு கஷ்டம் தர வேண்டிய அமைப்பா இருந்துட்டு இருக்கும். அதே மாதிரி யாரை நம்புறது, யாரை நம்பக்கூடாது, யாரை ரிலை பண்ணலாம், எது கரெக்டான ஜோதிடம்ங்கிற மன தடுமாற்றமும் குழப்பமும் தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கும். இந்த புரிதல், எனக்கு இது தெரியலங்கிற புரிதல் உங்களுக்கு வந்துருச்சுன்னாலே நீங்க பெரிய கில்லாடி தான் விருச்சிக ராசி நேயர்களே. கில்லாடிக்கு கில்லாடி, கீரை வடைக்கு கீரை வடை, ஆமை வடைக்கு ஆமை வடை. ஆனா இந்த வாரம் முழுதுமே ஒரு பெரிய தடுமாற்றம் அப்படிங்கிறது, முன்னுக்கு பின் முரண்பாடான தடுமாற்றம் அப்படிங்கிறது இருக்கும். ஆனா குருவினுடைய பார்வை உங்க மேல இருக்கிறதுனால பெரிய வெற்றிகள் எல்லாம் சாதிக்க வேண்டிய தருணம், ஒரு மன நிம்மதி அப்படிங்கிறது இருக்கும். பணத்துக்கு பஞ்சம் ஏற்படுமே தவிர இல்லாமல் போகாது. ஒரு பாதி கிணறு தாண்டி மீதி கிணறு தாண்டட்டுமாங்கிற கேள்வி விருச்சிகராசி நேயர்கள் மனசுல இருக்கும். பாதி ஜெயிக்கிறீங்கல்ல, அதே பெரிய விஷயம், சந்தோஷப்பட்டுக்கோங்க.
உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக கிளிப்பச்சையின் நிறம் அப்படிங்கிறது. அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம். ஆமா சார், ஆமா சார். ஆலயங்களோட பிரசாதம், தெய்வ வழிபாடு, கஷேத்ராடனங்கள் மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு. இதெல்லாம் உங்களை தேடி வர்றது தான். நண்பர்கள், சிநேகிதர்கள், சிநேகிதிகள், குடும்ப உறவுகள் உங்களை தேடி வந்து நீங்க தான் முன்னாடி இருந்து செய்யணும், நீங்க தான் பொறுப்பா இருந்து பார்க்கணும், உங்களால தான் அப்படிங்கிற புகழ் சொல்லும் பொழுது, அடடா என்ன நம்பியா இறங்கிட்டாங்கப்பா களத்துல, யார் வீட்டு புள்ளையோ நம்ம காப்பாத்திரலாம் அப்படின்னு அடுத்தவர்களுக்காக பேசுறது, அடுத்தவர்களுக்காக ஓடுறது, அடுத்தவங்களுக்கு கொடுத்து சந்தோஷப்பட வேண்டிய தருணங்கள். அதே மாதிரி இந்த வார கடைசியில ஒரு மகிழ்ச்சியான செய்தி, பொன்பொருள் சேர்க்கை, ஒரு பண பரிவர்த்தனை, amount has been credited, amount has been transferred, நீண்ட நாளா எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த பொருளாதார சுப செய்தி இந்த வார கடைசியில சந்திரன் மிதுன ராசியில சஞ்சாரம் செய்யும் பொழுது உங்களுக்காக கிடைக்கும். அதே மாதிரி அஷ்டமி நவமிக்கு அப்புறமேலே ஒரு பெரிய சுபிக்ஷம், மிகப்பெரிய ஒரு டிசிஷன் மேக்கிங் அப்படிங்கிறது தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கும். உடல் நலத்திலையும் மனோ நலத்திலையும் நல்ல முன்னேற்றம், தெளிவான சிந்தனை, குடும்ப உறவுகள்கிட்ட உடல் நலத்துல ஆரோக்கியம், பிள்ளைகள் விதத்துல நிறைய நம்பிக்கை, குழந்தைகளுக்கு குழந்தையா ஆதரவு சொல்ல வேண்டிய தருணங்கள் தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கும். மருந்து, மல்லிகை, மாத்திரை இதுல பற்றாக்குறைகள் இல்லாத அளவுக்கு சமச்சீரான தருணங்கள். கண்ணாடி பொருட்களை தொட்டு வாங்குவதற்கான நிலை அப்படிங்கிறதுலாம் பெரிய அளவுக்கு ஆனந்தம் தரும். பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள் வெற்றி தர வேண்டிய அமைப்பு உங்களுக்காக உண்டு. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே கரும்பச்சையின் நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு இருக்கும். Dark green, dark green. இப்போ அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் புதிய வானம் புதிய பூமி, எங்கும் பனிமழை பொழிகிறது. அதே மாதிரி வானம் தொட்டு போன மானமுள்ள சாமி தேம்புதையா பாவம் தேவர்களின் பூமின்னு இந்த தேவர் மகன்ல கமலஹாசன் ரீஎன்ட்ரி கொடுத்த மாதிரி அப்படி செகண்ட் ஹாஃப்ல அப்படி ஒரு ரீஎன்ட்ரி கொடுக்க வேண்டிய தருணம் இந்த வாரம் மகர ராசி நேயர்களுக்காக. எதிரிகளுக்கு சிம்ம சொப்பனமா விளங்க வேண்டிய ஒரு அமைப்பு. டிசிஷன் மேக்கிங் அவ்வளோ ஷார்ப்பா இருக்கும். எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல முனைப்பு. சிங்கம் ஒன்று புறப்பட்டதே அதற்கும் நல்ல காலம், அதற்கும் நல்ல நேரம் பிறந்துருச்சு அப்படின்னு, காலம் பிறந்துருச்சு நேரம் பிறந்துருச்சுன்னு சொல்ல வேண்டிய அமைப்பு உங்களுக்காக உண்டு. பூஜை புனஸ்காரங்கள், தெய்வ வழிபாடுகள், பிரார்த்தனைகள், ஆலய தரிசனங்கள், கும்பாபிஷேகத்திற்கான அழைப்பிதழ்கள், யஜ்ஞங்கள், சகுன சாஸ்திரம், சொப்பன சாஸ்திரம் மனதிற்கு மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு. நீங்க யாருங்கிறத உணர்வதற்கான ஒரு வாரம். செல்ஃப் ஆக்சுவலைசேஷன், செல்ஃப் ரியலைசேஷன், மாத்தி யோசி, பிரேக் அடிச்சு யோசி, ஒரே பேட்டர்ன்ல போகாத அப்படின்னு கிரியேட்டிவ்னஸ், கற்பனைகளை அவித்து விட வேண்டிய ஒரு தருணம். மாத்தி யோசிச்சா ஜெயிக்கலாம் மகர ராசி நேயர்களே. வேற பாதையில, வேற இடத்துல, வேற தருணத்துல வேற்று இனத்தினர்கள், வேற்று மொழி பேசுபவர்கள், வேற்று மாநிலத்தவர்களால் ஆதாயம். கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுள் ஜோன். தெரிஞ்சதையே செஞ்சுக்கிட்டே இருந்தீங்க, தெரிஞ்சதையே பேசிக்கிட்டு இருந்தீங்க, தெரிஞ்சதையே சொல்லிட்டு இருந்தீங்கன்னா மாட்டிப்பீங்க. கொஞ்சம் மாத்தி யோசிக்க வேண்டிய அமைப்பு மகர ராசி நேயர்களுக்கு உண்டு. மாறுபட்ட யோசனை, மாறுபட்ட சிந்தனை, மாறுபட்ட பாதை அப்படிங்கிறது மகர ராசி நேயர்களுக்கு வெற்றி தர வேண்டிய அமைப்பு இந்த வாரத்துல உண்டு. சின்ன சின்ன தடுமாற்றங்களை அஷ்டமி நவமி வரைக்கும் ஃபேஸ் பண்ணுவீங்க. அதுக்கப்புறம் மேலே ஒரு ஸ்மூத் டிரான்சிஷன், ஸ்மூத் டிரான்சாக்ஷன் மகர ராசி நேயர்களுக்காக உண்டு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக ஸ்கை ப்ளூ, வானின் நீளம்ங்கிறது இருந்துட்டு இருக்கும். அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ஜாமி எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும். ஒரு உண்மையும் நீங்க தெரிஞ்சுக்க வேணாம். எதிரியை பாராட்ட வேண்டிய தருணங்கள், அப்போ எதிரியிடம் சமத்துவம் பேச வேண்டிய தருணங்கள். சமாதானங்க, அதாங்க சமாதான தூது, சமாதான புறா, சமாதான உடன்படிக்கை. நீங்களும் குக்கா நானும் குக்கு, நீங்களும் கிராமமா நானும் கிராமம், ஒரே நீங்களும் நானும் ஒரே அப்படின்னு ஒன்னாவே அப்படின்னா கொஞ்சம் டிப்ளமேட்டிக்கா பேசி காரியங்கள் முடிக்க வேண்டிய ஒரு அமைப்பு. சண்டை, வாத விவாதங்கள், வம்பு கலாட்டாக்களை தவிர்த்துக்கிறது நல்லது. யாரையும் பழி வாங்க வேண்டாம், யாரையும் சண்டைக்கு கூப்பிட வேண்டாம், அனுசரிச்சு போவோம். முடிந்தா அடுத்தவர்களை அவங்க செய்யறது ஒரு சின்ன ஒரு விஷயமா இருந்தா கூட அதை ரொம்ப உயர்த்தி பேசி, அதை ரொம்ப புகழ்ந்து பேசி, பாராட்டி பேசி, ஆகா ஓகன் கைத்தட்டல் செஞ்சு பாருங்களேன், பெரிய அளவுக்கு வரவேற்புங்கிறது உங்க வாழ்க்கையில வரும். கொஞ்சம் லேசா வஸ்திரம்லாம் டல் அடிக்கும், பற்றாக்குறைகள் இருக்கும். ஆமா சார், ஆமா சார், பத்த மாட்டேங்குது சார், அவுட் ஆஃப் ஸ்டாக்ஸ், நம்ம வேற அந்த பிராண்டு எது இருந்தோ ஏதோ பரவாயில்லன்னு சொல்லுவோம். ஆனா பாருங்க பத்தலை, இல்லை தீந்து போச்சு, குறைஞ்சு போச்சு, புதுசாக தான் ரீஸ்டாக் பண்ணணும், ரீஃபில் பண்ணணும், ரீபர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு இந்த திரும்ப அப்படிங்கிற விஷயம் கும்பராசி நேயர்களுக்காக வேண்டும். பொய் வேண்டாம், மிகைப்படுத்தி பேச வேண்டாம், தற்பெருமை பேச வேண்டாம். அடுத்தவர்கள் நம்மளை பாராட்டினா கூட அதை இருக்கட்டுங்க, இதெல்லாம் பார்த்துக்கலாங்க அப்படின்னு அப்படி சாதாரணமாக எடுத்துக்கிட்டீங்கன்னா அது நன்மை தர வேண்டிய அமைப்பு கும்பராசி நேயர்களுக்கு. கும்பராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே யானையின் நிறம் கிரே கலர் அப்படிங்கிறது இருந்துட்டு இருக்கும். அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இந்த தாமரை பூவுக்கும் தண்ணிக்கும் சண்டை வராது. பிரிய முடியுமா? பிரிய முடியாது. அப்ப பிரிய மாட்டேன்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். நிறைய தாமரை பூ நிறத்தை நீங்க கடந்து வர வேண்டிய அமைப்பு இந்த வாரத்துல இருக்கும். உங்க ராசியில சுக்கிரன், ராகு, புதன், சந்திரன் இப்படி ஆரம்பிக்கும் பொழுது இது மகாலட்சுமி கடாட்சம். மகாலட்சுமி ஏன் தாமரை பூ மீது வீற்று இருக்கா, தண்ணீரின் மீது வீற்று இருக்கா? நீர்நிலைகள். மகாலட்சுமியுடைய திருவுருவ படத்துல தாமரை பூக்கு ஏன் அப்படி ஒரு முக்கியத்துவம்? ஆதிசங்கரர் பாடும்போது தாமரை பூவில் அமர்ந்தவளை கமல நாயகியே திசைகள் எட்டிலும் மத யானைகள் ஏந்தி நீராட்டத்திலும் தெய்வ அழகேன்னு பாடுறாரு. அப்போ திசைகள் எட்டிலிருந்து நல்ல செய்திகள், பொருளாதார செய்திகள், கடல் கடந்த வர்த்தகங்கள், கடல் கடந்த சுப செய்திகள், ஊரு விட்டு ஊரு, தேசம் விட்டு தேசம் பெருமைப்பட வேண்டிய தருணங்கள், மனம் மகிழ்ச்சி அடைய வேண்டிய அமைப்பு, சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு, எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிற முனைப்பு, பெரிய மனிதர்களுடைய அறிமுகங்கள், சந்திப்புகள், புகழ், பெருமை, பாராட்டு, பட்டு வஸ்திரத்தை தொட வேண்டிய தருணங்கள், லேட்டஸ்ட் எலக்ட்ரானிக்ஸ் பொருட்கள், கலைத்துறையில இருக்கக்கூடிய மீனராசி நேயர்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷமான செய்தி, பணவரவு மகிழ்ச்சி தரும், எதிர்பார்க்காத பணவரவு. சார் கிரகம் கெடுக்கிறதுல எவ்வளோ கில்லாடியோ மீனராசி நேயர்களே, கொடுக்கறதுலையும் அவ்வளோ கில்லாடி. உங்களுக்கு கொடுக்க போற ராஜயோகத்தை நீங்க பாருங்க. சுக்கிரன் சந்திரனுடைய சேர்க்கை மிகப்பெரிய சந்தோஷங்களை தரும். எதிர்பார்த்ததை விட மிகப்பெரிய வெற்றிகள், உறவுகளுடைய உன்னதங்கள் கை கொடுக்க வேண்டிய அமைப்பு இந்த வாரத்துல இருக்கும். பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம் தரும். தாமரைப்பூ நிறம் பிங்க் கலர், பிங்க் கலரை அதிகமா பார்க்க வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கும். நானே சொல்லிட்டேன், உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக தாமரை பூவின் இதழ் நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு இருக்கும். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்த வாரம் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிற ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து, ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து, சிங்கப்பூர்ல வீட்டில் இருக்க வீர மாகாளி அம்மனை பிரார்த்தனை செய்து, சமயபுரத்தில் இருக்க மாரியம்மனை உடன் அழைத்து உணர்ந்து விடைபெறுகிறேன். சிங்கப்பூர்ல ஜோதிடர் ஸ்ரீரங்கம் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். 90 வருடங்கள் 5 தலைமுறைகள் என்றும் வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்பிஎஸ் கேப்பை மாவு.